நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
குடியுரிமை பெறுவதற்கு முன்பே Congress தலைவர் Sonia காந்தி வாக்குரிமை பெற்றதாக பாஜக கூறிய குற்றச்சாட்டு முற்றிலும் பொய் என Congress விளக்கம் அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலின் போது வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யப்பட்டு வாக்கு திருட்டு நடைபெற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றம் சாட்டி அதற்கான ஆதாரங்கள் என சில ஆவணங்களை வெளியிட்டிருந்தார். அதேபோல பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் சுமார் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டதற்கும் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இந்திய குடியுரிமை பெறுவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பே வாக்காளர் பட்டியலில் Congress தலைவர் Sonia காந்தியின் பெயர் இடம்பெற்றிருந்ததாக பாஜக குற்றம் சாட்டி எழுப்பியுள்ளது. 1980ஆம் ஆண்டு Sonia காந்தி இத்தாலி குடிமகளாக இருந்தபோதே, அதாவது இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன்பே அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்ததாகவும் இது சட்டத்திற்கு புறம்பானது எனவும் பாஜக தேசிய தலைவர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் அமித் மால்வியா அதற்கான ஆதாரத்தையும் சேர்த்து வெளியிட்டார். இதுகுறித்து பேசியுள்ள Congress இன் சமூக ஊடக பிரிவு தலைவர் சுப்ரியா ஸ்ரீநேத், 1980இல் இது டில்லி யூனியன் பிரதேசமாக இருந்த நிலையில் 1991ஆம் ஆண்டின் 69வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக டில்லி யூனியன் பிரதேசம் தேசிய தலைநகர் பகுதி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு 1992 பிப்ரவரி 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. 1992க்கு பிறகே டில்லியில் சிறப்பு நிர்வாகம், சட்டமன்றம், அமைச்சர்கள் குழு உருவானது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவின் அமித் மால்வியா தொடர்ந்து பொய்களை பரப்பி வருகிறார் என்றும் தொடர்ச்சியாக போலி செய்திகளை பாஜக பரப்பி வருகிறது என்று சுப்ரியா ஸ்ரீநேத் கூறினார். ஆனால் Sonia வின் பெயர் எப்படி வாக்காளர் பட்டியலில் வந்தது என்பது பற்றி அவர் நேரடியாக பதில் கொடுக்கவில்லை.